அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டு உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே இருக்குது, ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தமிழ்லேயே இருக்குது. அட்ரஸ் பூரா கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இது நம்ம கடையினுடைய ஜிஎஸ்டி பில் புக்குங்க. எல்லாம் முறையாக பதிவு செய்து வியாபாரம் செய்கிறோங்க. எடுக்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி எஸ்டி கொரியர்லேருந்து உங்களுக்கு புக் பண்ணி விட்ருவோங்க. சரக்கு புக் பண்ணி விட்ருவோங்க. 5000 10,000 அந்த மாதிரி குறைவாக எடுக்கிறவங்களுக்கு நம்ம வந்து எஸ்டி கொரியர் வந்து புக் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு அதிகமாக எடுக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள். குறைவாக எடுக்கிறவங்களுக்கு வாங்க, வர முடியாது, எங்கள் ரொம்ப லாங்கிலேருந்து வரோம், செலவினங்கள் அதிகமாகும், டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இதை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் வந்து 5000 10,000 எவ்வளோ எடுத்தாலும் சரிங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம ஃபோட்டோ பூரா சென்ட் பண்ணி விட்ருவோம். நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி எது எது வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சரக்கு புக் பண்ணி இந்த மாதிரி எல்லோரும் அனுப்பிச்சி விட்ருவோம். உடனே இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு காலையில் வந்து சேர்ந்துருங்க. நீங்கள் நம்பி பணம் போடலாங்க. சரக்கு உங்களுக்கு 100% வந்து சேருங்க. நம்ம வாரத்துக்கே பார்த்தீங்கன்னா 200 பாக்கெட் 300 பாக்கெட்டு வந்து புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதாவது கொரியரில் மட்டும், லாரி சர்வீஸ் இல்லாமல். அதனால தான் உங்களுக்கு காட்டுறாங்க. இப்போ சரக்கு நம்ம பார்த்துருவோங்க. இந்த சட்டையினோட விலை பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. இண்டிகோ காட்டன் செக்குடுங்க. காட்டனுங்க, பியூர் காட்டன். சம்மருக்குலாம் நல்லா போகும். இது வந்து நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து ஒரு 15,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 சட்டை நான் 80 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஒரு சட்டை 80 ரூபா இல்லைங்க, 6 சட்டை 80 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இது பாருங்க, 95 ரூபாங்க. பெரிய சைஸுங்க. அதுலேயே அதை விட பெரிய சைஸுங்க 100 ரூபாங்க. 100 ரூபாங்க இந்த ஷர்ட்டு. இது பாருங்க, 115 ரூபா, 120 ரூபா. டிஜிட்டல் லைக்ரா 110 ரூபாங்க. ஃபுல் ஹேண்டு, ஆஃப் ஹேண்டு 110. சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா 100 ரூபா. பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா 115 ரூபாங்க. அதாவது இண்டிகோ செக்குலேயே பெரிய சைஸுங்க. அதாவது 44 சைஸ் 46 சைஸ் வருங்க. இது டபுள் பாக்கெட்டே நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 110 ரூபா தாங்க. டபுள் பாக்கெட் பாருங்கள், பெரிய சைஸ் 115. அடுத்த டபுள் பாக்கெட் பாருங்கள், 120. அடுத்த டபுள் பாக்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுங்க, 44 46 சைஸில் உள்ளது 140 ரூபா. எல்லா சைஸிலும் நம்மகிட்ட இருக்குங்க. 36லேருந்து 46 வரைக்கும் இருக்குது. இது 120 ரூபாங்க டபுள் பாக்கெட், ஹெவி செக்குடு லைக்கிறாங்க.
இது பாருங்கள், 110 ரூபாங்க. Lycra heavy quality. இது பாருங்கள், 80 ரூபா. பாப்கார்ன் லைக்ராங்க, வெறும் 80 ரூபா தான். டிஷர்ட் கூட அந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. மாடல் பேட்டர்ன் இந்த மாதிரி மாறி மாறி வரும். இது 80 ரூபா தாங்க பாப்கார்ன் லைக்ரா. இது 125 ரூபாங்க. காட்டனில் பெரிய சைஸ் ஷர்ட்டு 44ங்க. 135 ரூபா. ஹெவி குவாலிட்டிங்க, அருமையாக இருக்கும். 130 ரூபா, 140 ரூபா. இல்லை இன்டர்லாக் பேட்டல் லாக் தையல் போட்டதுங்க. தையல்லாம் சூப்பராக இருக்கும், ஃபீடிங் தையலுங்க. இது பாருங்கள், 160 ரூபா டபுள் பாக்கெட்டுங்க. அது பாருங்கள், உங்களுக்கு 140 டபுள் பாக்கெட்டு ஃப்ரீ சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா 130 ரூபாங்க. இது 125ங்க டபுள் பாக்கெட்டு. அது 120 ரூபாங்க. இது 165 ரூபாங்க டபுள் பாக்கெட்டு. இது லைக்ரா ஷர்ட்டு 110 ரூபாங்க. லைக்ராலே பாப்கார்ன் டைப்பு. இது வந்து 120 ரூபாங்க. அதாவது லைக்ராலே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. அது வந்து 120 ரூபாங்க. பங்களாதேஷ் ஷர்ட் வந்து 100 ரூபாய்ங்க. அந்த பங்களாதேஷ் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த செக்குடு பாருங்க, 100 ரூபாங்க. அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பை ஐட்டங்க, ஹெவி குவாலிட்டி. பின்னாடி ஷோல்டர் வந்துடும், கம்பெனி பிராண்டட் நேம் வந்துடுங்க, எல்லாமே வந்துடும். ஸ்டிச்சிங் பக்காவாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். குப்பாப்பட்டி வந்துடும். தையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் தையல்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 தையல் போட்டிருக்குங்க. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 160 ரூபா தாங்க. இதில் கலர்ஸு டிசைன்ஸு ஏகப்பட்டது இருக்குங்க. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. கட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். மிலிட்ரிலாம் இருக்குது, மிலிட்ரியிலே கலர் கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் நிறைய ஷர்ட்டு இருக்குங்க பாருங்கள், ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் சாம்பிள் ஸ்டாக்கு தான். இது பாருங்கள், அந்த 130 140 ஷர்ட்லேயே வந்து நிறையா வச்சுருக்குறோம் பாருங்கள். நான் 130 140 ஷர்ட்டில் நிறையா வச்சுருக்குறோம். இது பாருங்கள், கேப் ஷர்ட்டுங்க, 100 ரூபா தாங்க. இதில் நிறையா இருக்குது கேப் ஷர்ட், அழகாக இருக்கும். 100 ரூபா தாங்க, வெறும் 100 ரூபா தாங்க, அதிகமான ரேட் கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், இந்த ஷர்ட்லாம் பாருங்கள், வெறும் 100 ரூபா. நல்ல பிரிண்டில் வரும், வெறும் 100 ரூபா தாங்க. சீக்கே பிரிண்ட்டு செக்குடு நிறையா இருக்குது, 100 ரூபா தாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஹெவி குவாலிட்டி, 130 140 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தீங்க. நிறையா வந்திருக்குங்க. ஆஃப் ஹேண்டும் இருக்குது, ஃபுல் ஹேண்டும் இருக்குங்க. பாருங்கள், நிறைய மாடல் இருக்குது. ஜீன்ஸ் ஷர்ட் இருக்குது பாருங்கள், 100 ரூபாங்க ஜீன்ஸ் ஷர்ட்டு. அதாவது சின்ன பசங்க போகிற ஒரு 10 வயசு டு 15 வயசு வரைக்கும் போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் பேண்ட் இருக்குங்க, 120 ரூபாங்க காட்டன் பேண்ட்டு. 28லேருந்து 40 வரைக்கும் இருக்குங்க.
இந்த மாதிரி கட்டாக வந்துடுங்க. கட்டுக்கு 6 பீஸுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஜீன்ஸுங்க. மும்பை ஐட்டங்க. வெளியில் 400 450 ஹோல்சேலுக்கே விற்கிறாங்க. நம்ம வந்து கொடுக்குற ரேட்டு வெறும் 250 ரூபா தாங்க. பேண்ட்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. பேண்ட்டு எத்தனை பேண்ட்டு வேணாலும் தரலாங்க. சீக்கிரம் போயிடும். இந்த பேண்ட்டு வேணுங்கிறவங்க முன்கூட்டி ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. துணி பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. 400 ரூவா, 450 அந்த மாதிரி ரேஞ்சில் விற்கிற ஜீன்ஸு நம்ம வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பாருங்க, பாக்ஸ் ஷர்ட்டுங்க. 799 ரூபா எம்ஆர்பி. ஹோல்சேல் ரேட்டே உங்களுக்கு 400 ரூவா, 450 ரூபா வரும். இந்த மாதிரி ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 199 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. 199 ரூபா தாங்க. எம்ஆர்பி அதில் போட்டிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 799லேருந்து 999 வரைக்குங்க. பாக்ஸ் ஐட்டம் 199 மட்டும்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாட்டு ஜீன்ஸுங்க. 80 ரூபா தாங்க. லாட்டு மிக்ஸ் லாட்டு 80 ரூபா தான். கொஞ்சம் தான் இந்த பீஸ் இருக்குது. ஒரு 10-300 பீஸ் தான் இருக்கும். வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துங்க. வெறும் 80 ரூபா தான் லாட்டு ஜீன்ஸு. இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து ஒரு 15,000 ரூபாய்க்கு நீங்கள் துணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 80 ரூபா ஷர்ட்டு வந்து ஒரு ஷர்ட்டு 80 ரூபாய்னு விற்கிறது. 6 ஷர்ட்டு நான் 80 ரூபாய்க்கு கொடுப்பேனுங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.